சிந்தின ரத்தம் புரண்டோடிய நதி போலவே பாய்கின்றதே. நம்பி இயேசு வண்டை வா. ஆவியில் நிறைந்து சத்தியம் பேசும் சபைகள் பெருகிடணும். என் சொந்த தேசம் இயேசுவுக்கே. என் சொந்த தேசம் இயேசுவுக்கே. இயேசுதான் வழி என்கிற முழக்கம் எங்கும் கேட்கணுமே. இயேசுதான் வழி என்கிற முழக்கம் எங்கும் கேட்கணுமே. இயேசுவின் பின்னால் நான் செல்வேன், திரும்பி பார்க்க மாட்டேன், திரும்பி பார்க்க மாட்டேன். காது கொடுத்து கேளுங்க. வசனம் சொல்லுகிறது, இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களை நீக்கி நம்மளை சுத்திகரிக்கும். நல்லா கவனித்துக் கொள்ளுங்க. நம்ம டெய்லி குடிக்கிற சோப்பு நம்மளை சுத்தப்படுத்தாது, நம்ம அடிக்கிற சென்ட் நம்மளை சுத்தப்படுத்தாது, நம்ம அழகா வஸ்திரம் உடுத்திக் கொள்ளுகிறோமே காஸ்ட்லியா, அப்படிப்பட்ட காரியங்கள் நம்மளை சுத்தப்படுத்தாது. நம்ம எந்த நதியில போய் குளித்தாலும் நம்ம பாவம் சுத்திகரிக்கப்படாதம்மா. சகோதரனே சகோதரிகளே, நல்லா கேளுங்கள். உங்க வாழ்க்கையில எவ்வளவு பாவங்கள் நீங்கள் செய்திருப்பீர்கள். ஆண்டவர் இயேசு சொல்லுகிறார், இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களை நீக்கி நம்மளை சுத்திகரிக்கும் என்று இயேசு சொல்லுகிறார். அது போல வசனம் இருக்கிறது. எபிரேயர் புத்தகத்திலே நாம் வாசிக்கிறோம். ஆண்டவர் என்ன சொல்லுகிறார்னா, ஆட்டுக்கடா ரத்தம் அல்ல, இளங்காளை ரத்தம் அல்ல, தன்னுடைய சொந்த ரத்தத்தினாலே நாம பரலோகத்துக்கு போவதற்கு அவர் நமக்கு வழியை வகுத்திருக்கிறார் என்ற வசனம் இருக்கிறது. அதே போல தம்முடைய சொந்த ரத்தத்தினாலே நம்ம பாவத்தை அவர் கழுவுகிறார். நல்லா புரிந்து கொள்ளுங்க. ஒரு மிருகத்துடைய ரத்தம் நம்ம பாவத்தை கழுவாது. ஒரு எந்த ஜீவராசியோட ரத்தம் நம்மளுடைய பாவத்தை கழுவாது. மற்ற மனிதர்களுடைய ரத்தம் நம்ம பாவத்தை கழுவாது. நம்மளுடைய ரத்தம் நம்ம பாவத்தை கழுவாது. இயேசு கிறிஸ்துவின் ரத்தமே நம்ம பாவத்தை கழுவும். அந்த ரத்தத்தில் நீங்கள் கழுவப்பட வேண்டுமானால் இயேசு கிறிஸ்துவை விசுவாசியுங்கள். இயேசு கிறிஸ்துவே மெய்யான தேவன். இயேசு கிறிஸ்துவை அல்லாமல் வேறொரு தேவன் இந்த பூமியிலே கிடையாதம்மா. என் தேவ பிள்ளைகளே, நல்ல தேவ ஜனங்களே, நல்லா கேட்டுக்கொள்ளுங்கள். இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் பரிசுத்தமானது. பாவிக்காக ஒரு மனுஷன் இந்த பூமியிலே மரிக்க கூடுமா? ஆனால் பாவிக்காக மரித்தவர் தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அந்த இயேசு கிறிஸ்து தம்முடைய கடைசி சொட்டு ரத்தத்தை கூட உங்களுக்காக எனக்காக விட்டு சென்றார். அந்த ரத்தத்திலே நீ சுத்திகரிக்கப்பட்டால், அந்த ரத்தத்தை எடுத்து நீ பானம் பண்ணினால் நீ பரலோகத்துக்குள்ளாக செல்லலாம். இந்த பூமியிலே நீ எவ்வளவு வசதியாய் வாழ்ந்தாலும் சரி, நீ பரலோகத்துக்குள்ளாக செல்ல முடியாது. நீ எவ்வளவு பெரிய வீட்டிலே, நீ எவ்வளவு பெரிய படுக்கையிலே, நீ எவ்வளவு பெரிய ஏசியிலே, எவ்வளவு காஸ்ட்லியான பெட்டிலே நீ உறங்கினாலும் அது உன்னை பரலோகத்துக்கு கொண்டு செல்லாது. நல்லா தெரிந்து கொள். இந்த காலகட்டத்திலே எவ்வளவு பாவங்கள் நிரம்பி இருக்கிறது. குடி, வெறி, காமம், இச்சை, விபச்சாரம், வேசித்தனம், கஞ்சா, இப்படிப்பட்ட பாவங்கள் நம்ம தேசத்திலே பெருகி கொண்டிருக்கிறது. அந்த பாவத்தை விட்டு நீ விடுதலையாக வேண்டுமா? நல்லா கேளு சகோதரனே சகோதரியே, உன் பிள்ளை கஞ்சாவுக்கு அடிமையா இருக்கிறதா? உன் பிள்ளை குடிக்கு அடிமையா இருக்கிறதா? உன் பிள்ளை சிகரெட்டுக்கு அடிமையா இருக்கிறதா? உன்னால விடுவிக்க முடியாது. உன் ரத்தம் தகப்பனோ தாயோ பெற்ற பிள்ளையோ யாரா இருந்தாலும் சரி, அவர்களுடைய ரத்தம் அவர்களை சுத்திகரிக்காது. இயேசு கிறிஸ்துவின் ரத்தமே அவர்களை சுத்திகரிக்கும். அப்படிப்பட்ட இயேசு கிறிஸ்துவை நம்பினால் நீங்கள் பரலோகத்துக்குள்ளாய் ஏற்றுக்கொள்ளப்படுவீர்கள். பரலோகத்துக்குள்ளாய் போக வேண்டும் என்றால் இயேசு கிறிஸ்துவை விசுவாசியுங்கள். இயேசு கிறிஸ்துவே ரட்சகர், இயேசு கிறிஸ்துவே மெய்யான தேவன். அவர் ஒருவரே தேவன். அவர் பாவத்தை நேசிக்கிற தேவன், பாவிகளை நேசிக்கிற தேவன், பாவத்தை வெறுக்கிற தேவன். உங்களுக்கு பரிசுத்தமான பாதையை அவர் வாழ கற்றுக் கொடுப்பார். உங்களுக்கு பரிசுத்தமான வாழ்வு வாழ தெரியலையா? எது பாவம் என்று தெரியலையா? நீங்கள் இயேசுவிடத்திலே வந்தால் அவர் உங்களுக்கு கற்றுக் கொடுப்பார். நம்ம சரீரத்திலே, நம்ம உடம்பிலே ஏன் வியாதி வருகிறது? நம்ம குடும்பத்திலே ஏன் பிரச்சனை வருகிறது? நம்ம சொந்த பந்தத்துக்குள்ளாக ஏன் சமாதானம் இல்ல? ஏன்னா இயேசு நம்ம குடும்பத்திலே இல்லாததினாலே நமக்கு எந்த சந்தோஷமும் கிடைக்காது. நல்லா கேட்டுக்கொள் மகனே மகளே, உனக்கு என்ன சந்தோஷம் கிடைத்தாலும் இந்த பூமியிலே அது நிரந்தரம் கிடையாது. நீ பரலோகத்துக்கு வருவது அது வழியும் கிடையாது. இயேசு கிறிஸ்து மாத்திரமே வழி. ஏன்னா இயேசு சொல்லுகிறார், நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். இயேசு கிறிஸ்துவை அல்லாமல் ஒருவரும் பரலோகத்துக்குள்ளாய் வர முடியாது. ஆட்டுக்குட்டியானவருடைய ரத்தமே பாவங்களை கழுவும் என்று வெளிப்படுத்தின விசேஷத்திலே நாம் படிக்கிறோம். ஆட்டுக்குட்டியானவர் யார் என்றால் அவர்தான் இயேசு கிறிஸ்து. ஒரு ஆட்டை பலியிட்டால் நம்மை சுத்திகரிக்கப்பட முடியாது. ஒரு கோழியை பலியிட்டால் நம்மை சுத்திகரிக்கப்பட முடியாது. இயேசு கிறிஸ்துவின் ரத்தமே நம்மை சுத்திகரிக்கப்படும். நல்லா கேள் மகனே மகளே, இயேசு கிறிஸ்துவை நீ தேடி ஓடி வந்தால் அவர் உன்னை காப்பாற்றுவார், அவர் உன்னை ரட்சிப்பார், அவர் உன்னை மீட்பார். உன் வியாதியிலிருந்து உனக்கு அவர் விடுதலை கொடுப்பார். இயேசு கிறிஸ்துவே மெய்யான தேவன். அவர் ஒருவரே நல்ல தேவன். அவர் ஒருவரே பாவிகளை ரட்சிக்கிற தேவன், பாவிகளை ரட்சிக்கிற தேவன் இயேசு கிறிஸ்து மாத்திரமே. இயேசுவே தெய்வம், இயேசுவே தெய்வம். இயேசுவை தேடி வாருங்கள். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்திலே வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று இயேசு சொல்லுகிறார். இந்த பூலோகத்திலே மனிதர்கள் யாரும் நமக்கு இளைப்பாறுதல் கொடுக்க முடியாது, நமக்கு சந்தோஷம் கொடுக்க முடியாது, நமக்கு எந்தவித காரியத்தையும் நிரந்தரமாய் கொடுக்க முடியாது. நிரந்தரமான நித்திய வாழ்வு ஒன்று உண்டு. இந்த பூலோகத்திலே நாம் வாழ்கிற வாழ்வு வாழ்வு அது நிரந்தரமான வாழ்வு இல்லை, அது ஒரு டெம்பரவரியான வாழ்க்கை. நல்லா தெரிந்து கொள் மகனே மகளே, நிரந்தரமான வாழ்வு நீ வாழ வேண்டும் என்றால் இயேசு கிறிஸ்துவை விசுவாசி, அப்பொழுதும் நீயும் உன் வீட்டாரும் ரட்சிக்கப்படுவீர்கள். இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்தால் உன் வீடு ரட்சிக்கப்படும், உன் வீடு மகிழ்ச்சியால் நிரப்பப்படும், உன் வீடு பலத்தினால் நிரப்பப்படும். உன் வீட்டிலே இருக்க வியாதிகளை என் தேவன் என் இயேசு கிறிஸ்து சுகப்படுத்துவார். நன்றாய் கேட்டுக்கொள். இன்று கால சமயமாய் இருக்கிறது. எவ்வளவோ நேரத்திலே நம்ம பார்க்கிறோம், வெளிநாடுகளிலே உலகம் அழிந்து கொண்டிருக்கிறது, புயலினாலும் வெள்ளத்தினாலும் அழிந்து கொண்டிருக்கிறது. நல்லா புரிந்து கொள், தேவன் இயேசு அழைக்கிறார், என்னிடத்திலே வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று சொல்லுகிறார். இயேசுவினிடத்திலே வாங்க, அவர் உங்களை ரட்சிப்பார். அவர் ஒருவரே மெய்யான தேவன், அவர் ஒருவரே இரட்சகர், அவர் ஒருவரே குணமாக்குகிற தேவன். நமக்காக பாடுபட்டவர் அவர் ஒருவரே, நமக்காக சிலுவை சுமந்தவர் அவர் ஒருவரே, அவர் ஒருவரே இயேசு கிறிஸ்து. அந்த இயேசு கிறிஸ்துவை நீங்கள் நம்புங்கள், அப்பொழுது நீங்கள் ரட்சிக்கப்படுவீர்கள். உங்கள் பாவங்களிலிருந்து உங்களுக்கு விடுதலை கிடைக்கும் என்று இயேசு சொல்லுகிறார். ஆமென். என் சொந்த தேசம் இயேசுவுக்கே, என் சொந்த தேசம் இயேசுவுக்கே, இயேசுதான் வழி என்கிற முழக்கம் எங்கும் கேட்கணுமே. இயேசுதான் வழி என்கிற முழக்கம் எங்கும் கேட்கணுமே. இயேசுவின் பின்னால் நான் செல்வேன், திரும்பி பார்க்க மாட்டேன், திரும்பி பார்க்க மாட்டேன். சிலுவை.